நடைமுறை முறையில இருக்கக்கூடிய ஏடு வந்து வேளாண்டி வாத்தியாரால் திருத்தப்பட்டது அவர் திருத்தும் போது அவருக்கு பிரித்து பார்க்க தெரியாமல் அதை வந்து திருத்தி விட்டார் அந்த அடிப்படையிலே வந்து முத்துக்குட்டி வைகுண்டர் ஆனார்ங்கிறது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி தென் தாமரை இருந்து அவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட நாள் வாசித்த பின்பு அதை வந்து என்ன செய்வாங்க மேலதாளத்தோட எடுத்துட்டு சாமி தோப்புல கொண்டு கொடுப்பாங்க ஏடு வந்து பதினோரு வருடங்களாக உண்மை உருவில் வாசிக்கப்பட்டது பதினோரு வருடம் ஓகே அதன் பின்பு என்ன இந்த வேளாண்டி வாத்தியாரை வைத்து இந்த ஏடை வந்து பண்றாங்க ஆமா இருபத்தி ஏழு எல்லாம் அற்புதமாக நாள் நட்சத்திரங்களை குறிப்பிட்டு பகவான் இந்த வாக்கினை இந்த உலகத்துக்கு எடுத்து வைத்திருக்கிறார் அதை உறுதியாகச் சொல்வது சுவாமிதோப்பில் இருந்து வெளியிடப்பட்ட அகில திரட்ட அம்மானை அகில திரட்டல் அகில திரட்டு அம்மானை ஏடு ஒன்றுதான் அது சுவாமிதோப்பி எழுதான் அதை எழுதியவனும் ஒருவன்தான் அது நாராயணர் அருளால் அறிகோவாரன் எழுதியான் வச்சு உகந்து பார்த்தால் வழி தெரியும் இவ்வேட்டில் வச்சு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் முன் உதாரணங்களை உகந்து பாருங்கள் உண்மை வெளிப்படும் அதை விட்டுவிட்டு அந்த அகில திரட்டுக்கு இது அவர் எழுதியிருப்பார் இவர் வேலாண்டி வாத்தியார் அகில திரட்டை எழுதினார் என்று சொல்வது அறிவீனம் அது அறிவீனம் அவர் திருத்தினார் என்று சொல்வது அதைவிட அறிவீனம் அகிலத்திரட்ட அம்மானை என்பது பல வருடங்கள் ஐயா ஏடாக கொடுத்து ஹரிகோபாலன் மூலமாக ஏடாக கொடுத்து பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் அது புத்தக வடிவமாக்கப்பட்டது அந்த புத்தக வடிவமாக்கப்பட்டதுதான் நம் கைகளிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறது